முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஐந்தாம் வருடத்தில் ஈரோடு காங்கிரஸ் அலுவலகத்தில் நான் இருந்தேன். ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கும் நிசாருக்கும் குடுக்கல் வாங்கல் இருந்தது. அந்த நிசார் என்பவருக்கு நான் பணத்தை கொடுத்து விட்டேன். அந்த வரவு செலவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டாமே முடிந்து விட்டது. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால் ஈரோடு மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் எஸ் எம் சாதிக் அவர்கள் தலைமையில் ராமநாதபுரத்தை சார்ந்த ஒரு ஏழு பேரும் இங்க இருக்கக்கூடிய ஆட்டோ இப்ராஹிம் என்கின்றவரோடு சேர்ந்து ஒரு ஒன்பது பேர் சேர்ந்து கட்சி அலுவலகத்துக்குள் புகுந்து என்னை மிகவும் கடுமையான முறையில் தாக்கி மண்டையை உடைத்து ரத்தம் சொட்ட சொட்ட வெளியே இழுத்துட்டு வந்து காரில் கடத்திவிட்டு பவானி லட்சுமி நகர் பகுதியில் காருக்குள் வைத்து மிகவும் தாக்கினார்கள்
தலைவா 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 இருங்க. அப்படி கண்டிப்பாக
தாக்கினார்கள். அதற்கு பிறகு எஸ் எம் சாதிக் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை பாதிக்கப்பட்டவர்களை கால் செய்து நீங்கள் உடனே கருங்கல்பாளையம் காவல் நிலையம் வாங்கள் என்று அழைத்தார்.
அப்படி லோ அப்படி எடு, லோ எடு, லோ விடு. எனக்கு அப்படி.
உடனே கருங்கல்பாளையம் காவல் நிலையம் சென்றேன். அங்கு வந்து ஒரு சுமார் ஒரு ஆறு ஆறு மணி நேரமாக அந்த என்னுடைய கட்சி அலுவலகம் அந்த ஒரு லிமிட்லேயே வராது, கருங்கல்பாளையம் காவல் லிமிட்லேயே வராது. அங்கே ஒரு ஆறு மணி நேரம் அந்த கருங்கல்பாளையம் இன்ஸ்பெக்டர் விஜயன் அவர்கள் வைத்து விசாரித்து எதிரிகளுக்கு சாதகமாகவே பேசி வந்தார். நான் உடனே கேட்டேன், ஏங்க சார் என்னுடைய கடத்தி இருக்கிறாங்க, என்னை வந்து எனக்கான நியாயத்தை வாங்கி கொடுன்னு கேட்கும்போது எதிரிகளுக்கு சாதகமாக எஸ் எம் சாதிக் அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு அவர்களுக்கு சாதகமாகவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை கடத்தின உடனே என்னுடைய அம்மா மனைவி இங்கே வந்து கதை கத்தி கதறி எஸ்பி அவர்கள் மா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அழுது உடனே அவங்க கூப்பிட்டு அலர்ட் செய்து உடனே அங்கே வந்து அழைத்து வந்து விசாரணை நடத்தினார்கள். ஆனால் அதற்கு பிறகு நார்த் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவர்கள் மாலை ஏழு முப்பது மணி அளவில் நார்த் ஸ்டேஷனுக்கு சத்திரம் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று எந்த விஷயத்துக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ அதை விசாரிக்காமல் எதிரிகளுக்கு சாதகமாகவே அவர்களே டைப் பண்ணி அவர்களே கம்ப்ளைண்டா எழுதி குடுக்கல் வாங்கல் பிரச்சனை மாதிரி இவர்கள் முடித்துவிட்டு என்னை கடத்தினதுக்கான எந்தவித ஆக்ஷனும் போலீஸும் தரப்பும் எடுக்கவில்லை. எதிரிகளுக்கு தரப்புக்கு சாதகமாகவே நடந்த விஷயம். எனக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். ஏன்னா என்னை தொடர்ந்து இப்படியே இந்த உலமாக்களும் இமாம்களும் தொடர்ந்து என்னை அவமதித்து கொண்டு யார்கிட்டயோ கொடுத்துட்டு என்கிட்ட வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எந்தவித ஆதாரமும் இல்லை அவர்கள்ட்ட. ஆனால் என்னையே என் தொல்லை செய்து நாலு ஆண்டுகளாக என்னுடைய தொழில் ரீதியாகவும் சரி, என்னுடைய பேரு, நான் காங்கிரஸ் கட்சியில் சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவராக இருக்கிறேன், என்னுடைய பேரை கெடுக்கும் வகையிலே இவர்கள் செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். நானும் பல முறை போலீஸ் இடத்திலும் பல என்னுடைய மாவட்ட மாநில கண்காணிப்பாளர்கள், டிஜிபி அவங்களோட எல்லாத்திலையும் கம்ப்ளைண்ட் செய்துட்டேன். ஆனால் இவர் எஸ் எம் சாதிக் அவர்கள் இப்படி தூண்டுதல் பேர்லேயே இப்படி வந்து அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே பல பேர்த்த வர சொல்லி இந்த car Fortuner car D M K car T N அறுபத்தஞ்சு ராமநாதபுரத்தை சேர்ந்த அவங்க ஒரு ஏழு பேர்த்த வர வச்சு இவர் வந்து இங்கே தலைமை கருங்கல்பாளையம் சொல்ல போனால் ஸ்டேஷனே கிடையாது, சாதிக் அவர்களுடைய கட்ட பஞ்சாயத்து என்று தான் சொல்ல முடியும் அந்த ஸ்டேஷனோட. ஏன்னா அப்படிதான் இவர்கள் விசாரிச்சாங்க. ஏன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரியே இந்த ஸ்டேஷன். அப்ப என்ன ஒரு போலீஸ்னா ரெண்டு பக்கம் தரப்பு பேசி தான் ஒரு விசாரணை நடத்தணும். ஆனா இவங்க ஒரு தரப்பு வாதத்திலேயே பேசி இந்த மாதிரி எதிரிகளுக்கு சாதகமாக இது பண்ணி எங்க அம்மா தங்கச்சிகள் போட்டிருந்த நகையை கழட்டி ஒரு லட்சம் ரூபாய்க்கு வித்து அந்த பணத்தை இவர்கள் வந்தவர்கள் எல்லாம் புடுங்கி விட்டு நீ மீதி பணத்தை தரணும், மிரட்டுவோம், அவனை கொலை செஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு வீடியோவை கற்பனை பண்ணி சாதிக்கு சொல்ல சொல்ல எஸ் எம் சாதிக் அவர்கள் சொல்ல சொல்ல நான் அதை திருப்பி திருப்பி சொன்னேன். இப்படி போலியாகவே இவர்களே ஒரு எவிடன்ஸ் கிரியேட் பண்ணி பத்திரத்திலையும் பாண்டிலையும் கையெழுத்து வாங்கி இப்படி இவர்களே ஒரு போலியாக வந்து மிரட்டி இது மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் நாங்கள் ஈரோடு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் எஸ் எம் சாதிக் அவர்கள் மேலையும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த ஆட்டோ இப்ராஹிம் அவர்கள் மேலையும் என்னை அழைத்து சென்ற விடு ராமநாதபுரத்தை சார்ந்த ஏழு பேருக்கு மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் க- மனு கொடுத்திருக்கிறேன். அவர்கள் உரிய விசாரணை நடத்தி அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். நான் காங்கிரஸ் கட்சியில் ஈரோடு மாவட்ட சிறுபான்மைத்துறை தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
பேர் பேர்.